வேறுபடுத்தி காமிச்சோம். சரிங்களா? அப்புறம் அப்படி அந்த மாதிரி அங்க வந்து கரை அடைச்சிட்டு இருக்கும்போது இவர் பிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியா ரொம்ப சீரியஸா இல்லாம என்ன செஞ்சாரு, அங்கேயும் இங்கேயும் போக்கு காட்டிக்கிட்டு இருந்தார். உடனே மன்னன் வந்து, நான் வெள்ளத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக அணை கட்டுவதற்காக உங்களை எல்லாம் வர வச்சிருக்கேன், ஆனா நீ வந்து விளையாண்டுட்டு இருக்கியா பிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லி ஓங்கி அவருடைய முதுகில அடிக்கிறார் சாட்டையால. அந்த அடி உலகத்துக்கே விழுந்த அடி. மன்னன் முதற்கொண்டு அத்தனை உலக மக்களுக்கு முதுகிலும் அந்த அடி விழுந்தது. எல்லாம் என்னமோ ஏதோன்னு சொல்லி பதறி போறாங்க. அசரீரி ஒலிக்குது, இது என்னுடைய திருவிளையாடல் தான், மாணிக்க வாசகர் என் மேல் கொண்ட பக்திக்காக நான் இந்த காரியத்தை செய்தேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த அசரீரி ஒலிச்சு முடிக்குது. இப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இறைவன் மீது உண்மையான பக்தி செலுத்தினால், தூய்மையான பக்தி செலுத்தினால், ஒரு ஆண்டாளை போல, ஒரு மீராபாய் போல, ஒரு மாணிக்க வாசகர் போல இறைவனை சென்று அடையலாம், அல்லது இறைவன் நமக்கு உதவுவார்கள் என்ற கருத்து இங்க நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா எப்பயாவது படிச்சிருப்போம், மறந்துருப்போம். அதை யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லும் போது, ஓ இப்படியா அப்படின்னு நமக்கு மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகும். அதுக்காகத்தான் தெரியாத விஷயங்களை, புரியாத விஷயங்களை பேசி மனங்களை குழப்புவதை விட தெரிந்த விஷயங்களை மீண்டும் எடுத்து சொல்லி ரீகால் பண்ணி, ஓ இதுதான் ஐதீகம், இதுதான் ஆன்மீகம், இதுதான் வரலாறு, இதுதான் நம்பிக்கை அப்படின்னு புரிய வைக்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதுக்காக தான் நான் இந்த ஆன்மீகம் அண்ட் நம்பிக்கை அப்படிங்கிற டைட்டில் எடுத்தேன். நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேனோ அதை சொல்லிட்டேன். ஒரே ஒரு விஷயம், அதாவது இறைவன் என்பது வெளிச்சம், அறியாமை என்பது இருட்டு. வெளிச்சம் இருக்கும் இடத்தை இருட்டு ஒரு நாளும் அணுகாது. சரிங்களா? சோ அறியாமை, உலக சிற்றின்பங்கள், உலக விஷயங்களில் கட்டுண்டு நாம என்ன செய்யறோம்? இறைவனை நினைக்க மறந்துடுறோம். அப்படி மறக்க கூடாது. இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், இறைவன் மீது நம்பிக்கை வைக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு பேரின்பம் கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பக்தி திருவிழாக்கள்லாம் நடக்குது, இந்த மாதிரி சொற்பொழிவுகள்லாம் ஏற்பாடு செய்யறாங்க. மீண்டும் சொல்றேன், வெளிச்சம் இருக்கும் இடத்தை இருட்டு அணுகாது, இறைவன் இருக்கும் இடத்தை பாவங்கள் அணுகாது. அந்த இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி பக்தி என்பதுதான். தூய்மையான, உண்மையான, சிறந்த பக்தியின் மூலம் இறைவனை நாம் அடைவோம். அதாவது இம்மை, மறுமை, எம்மை மூணுக்குமே வந்து அழிவில்லாதவன் யார் அப்படின்னா இறைவன் தான். இம்மை அப்படின்னா இப்பிறப்பு, மறுமை அப்படின்னா